மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, எதை நினைத்தும் நம்முடைய நினைவுகள், நம்முடைய இருதயங்கள் பயப்படக்கூடாது. அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, இப்படி ஆயிருமா, அப்படி ஆயிருமா அப்படின்னு சொல்லி நினைச்சக்கூடாது, பயப்பட கூடாது. கர்த்தர் சொல்லுகிற அன்பு மகளே, மகனே, ஒன்றும் உனக்கு வராது, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் ஆசீர்வதிங்க. நடத்துகிற உம்முடைய தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களுடைய தடைகளை நீக்கி பத்திரமாய் கொண்டு வாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you brother, sister, அண்ணா, அம்மா, தங்கச்சி, தம்பி. ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே.